நம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள், நீங்க துணிந்து எதுனாலும் செய்யுங்க, நாங்க பக்கபலமா இருப்போம், துணையா இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பகிரங்கமா சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இப்ப இருக்கிற ஒரு சூழ்நிலையில நாங்க எந்த சூழ்நிலையிலும் மத்திய அரசுக்கு மத்திய அரசுக்கு துணையா இருப்போம் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனா தமிழகத்துல இருக்கிற சில பேர் மத்திய அரசு குறை சொல்லிக்கொண்டே தன்னுடைய அரசியல் பயணத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல வந்து குறிப்பிட்டு திருமாவளவன் சொல்லலாம். திருமாவளவன் ஏற்கனவே அமித்ஷா வந்து பதவி விலக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் எதுக்கு நேரம் வந்து மக்களை சந்திக்காம நேரம் போய் பிரச்சாரத்துல போய் பிரச்சாரம் பண்றாரு, அப்ப இதை வச்சு அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு திருமாவளவன். ஏன் திருமாவளவனுக்கு தெரிந்த இந்த விஷயம் ராகுல் காந்திக்கு தெரியாதா? ஏன் ராகுல் காந்தி அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடந்த விஷயத்துலதான் ராகுல் காந்தி இந்த விஷயத்த சொல்றாரு, நீங்க எதுனாலும் செய்யுங்க, பக்க பலமா நாங்க இருக்கோம், எங்க கட்சி இருக்கும், நாங்களும் இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த தைரியத்தை ஊட்டி இருக்கிறார் ராகுல் காந்தி. இதுல வந்து ராகுல் காந்தியை பாராட்டியே ஆகணும். ஆனா இந்த விஷயம் கூட திருமாவளவனுக்கு தெரியவில்லை. திருமாவளவன் இன்னும் வந்து நீங்க ஏன் பிரச்சாரத்துக்கு போனீங்கன்றாரு. இந்த விஷயத்த வந்து ராகுல் காந்தி சொல்லாமல, எதுக்கு நீங்க மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாரு மக்களை சந்திக்காம கேட்கலாம்ல, ஏன் கேட்கல? ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து தன்னுடைய தேசம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு இருக்கு, இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் அவங்களுக்கு வந்து பிடிமானத்துல இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல திருமாவளவனுக்கு இந்தியா அப்படின்ற ஒரு பற்று கிடையாது போல இருக்கு. தனக்கு தேவை தன்னுடைய அரசியல் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே ஓடிக்கிட்டு இருக்காரு. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, சமீபத்துல காஷ்மீர்ல நம்ம இந்தியர்கள் இருபத்தெட்டு பேர்த்த பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் சுட்டு கொன்ற விஷயம் தெரியும். இதனால கோபம் கொண்ட இந்தியா பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய நீரை தடுத்தது. சிந்து நதியிலிருந்து போக வேண்டிய நீரை தடுத்து விட்டது. தடுத்து விட்டதுனால அங்க பாகிஸ்தான் வெகுண்டு எழுந்து கொண்டே இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான்ல நடக்கிற விவசாயத்துக்கும் சரி, அங்க குடிநீருக்கும் சரி இன்றியமையாத விஷயம் அப்படின்னா சிந்து நதியிலிருந்து போற நீர். இதுல இருந்து பாகிஸ்தானுக்கு எண்பது பெர்சன்ட் வந்து நம்ம இந்த சிந்து நதி நீர் தான் பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட நீரை வந்து அங்க லாக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க எங்க எதுவுமே கிடையாது, விவசாயம் போயிடும், குடிக்க தண்ணி இருக்காது. இதுல அந்த நீர்ல இருந்து தான் மின்சாரம் எடுக்கிறாங்க. இந்த மின்சாரம் போச்சுனாங்க பாகிஸ்தான்ல மின்சாரமே இல்லாம போயிடும், வீட்டு ஃபேக்டரி எல்லாம் முடங்கும். இதுல என்னன்னாக்க, இந்த சிந்து நதியை தடுத்ததுனால பாகிஸ்தான்ல பத்தொன்பது மணி நேரம், ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்துல அஞ்சு மணி நேரம் தான் கரண்ட் கொடுக்க முடியும், மீதி பத்தொன்பது மணி நேரம் வந்து கரண்டே இருக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல வராங்க. இதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா பாகிஸ்தான் வந்து அரண்டு போய் உட்காந்துருக்கு. என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே, இது வெளியே சொல்ல முடியாது, ஐயோ நீங்க தண்ணியை நிப்பாட்டிட்டீங்க, எங்க நாடுனால ஒன்றும் பண்ண முடியாது சொல்ல முடியாது, அங்க இருக்கிற மக்கள் கோவப்பட்டுருவாங்க அந்த கவர்மெண்ட் மேல. இதனால ஒரு தன்னுடைய பிரஸ்டிக்கு என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு நான் வான்வெளி வழியா போறீங்கள விமானங்கள் அது போகக்கூடாது, பாகிஸ்தான் வழியில எங்க எல்லைக்கு உட்பட்ட வான்வெளியில உங்களுடைய விமானம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே தடை போட்டுறாங்க. தடை போட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா, இங்கே பாருங்க, நீங்க எங்க வழியில விமானம் போகலன்னு வச்சுங்க, சுத்தி சுத்தி போகணும், சுத்தி சுத்தி போனீங்கன்னு வச்சுங்க உங்களுக்கு எரிபொருள் செலவு அதிகமாகும், எரிபொருள் செலவு அதிகமாயிட்டா உங்களுக்கு வந்து அங்க டிக்கெட்டு அதிகமாக்கிடுவீங்க, எப்படி நாங்க உங்களை வந்து கவர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு முட்டாள்தனமா வந்து பாகிஸ்தான் செஞ்சுக்கிருக்கு. செஞ்சுக்கிருந்தாலும் இங்க முதல்ல ஆப்பு வச்சதே வந்து சிந்து நதி நீரை தடுத்தது தான். சரி, தடுத்தாச்சு, அடுத்து என்னடா செய்யறது, யார்கிட்ட உதவி கேட்கறது அப்படின்னா நேர சீனாட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு போறாங்க. ஏன்னா சீனாவிலிருந்து வார நிறைய நீர் வந்து இந்தியாவுக்கு வருது. அப்படி வரும்போது நீங்க எப்படி இந்தியா வந்து நம்மளை தடுத்துச்சோ அதே மாதிரி நாங்கள் சீனாட்ட சொல்லி சீனா வந்து தண்ணியை தடுக்கும், தண்ணியை தடுத்துட்டா உங்களுக்கு வர வேண்டிய நீர் ஃபுல்லாக வராது, நாங்கள் அப்படி வந்து சீனாட்ட சொல்ல போறோம் அப்படின்றாங்க. ஆனால் சீனா வந்து இதை ஏற்றுக்கொள்வது ரொம்ப கடினம். ஏன்னா சீனா வந்து இப்போ இந்தியாவோட வந்து கொஞ்சம் சமாதான போக்குல போய்க்கு இருக்கு. அப்படி சமாதான போக்குல போகும்போது திடீர்னு பாகிஸ்தானுக்காக வந்து நம்மளை பகைத்து கொள்ள மாட்டாங்க, இது தெரியாம அவங்க சொல்லிக்கிருக்காங்க. அடுத்து உதவின்னு கேட்க போனா வங்கதேசத்துல போன அந்த வங்கதேசம் சொல்லவே தேவையில்லை, ஏற்கனவே அவங்ககிட்ட தான் அடி வாங்கிட்டு இருந்தாங்க. அடி வாங்கிட்டு முடிவித்து எல்லாம் கிடந்து நம்ம தான் காப்பாற்றி விட்டோம், இந்தியா தான் காப்பாற்றி விட்டோம், நம்மளே வந்து மார்பிள் போய் குத்திக்கிருக்காங்க. இருந்தாலும் நானும் உதவி செய்யறேன்னு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அங்கேயே பொருளாதார நெருக்கடியில இருக்காங்க. ரெண்டு, இது ஒரு பொருளாதார நெருக்கடி, அங்கே ஒரு பொருளாதார நெருக்கடி, பாகிஸ்தான்ல ரெண்டு பொருளாதார நெருக்கடியும் சேர்ந்து என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் உதவி அப்படி செய்யறதுக்கு ரொம்ப கம்மி தான் பாகிஸ்தானுக்கு. இருந்தாலும் இவங்க ஏதோ நான் பண்ணணும், இப்போ வந்து சிம்லா நடந்த ஒப்பந்தத்தை நாங்க கேன்சல் பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்து பாகிஸ்தான்ல இருக்கிற இந்தியர்களை ஃபுல்லாக நாங்கள் வெளியேற வெளியேற சொல்ல போறோம் அப்படிங்கிறாங்க. இவங்க எது சொன்னாலும் சரி, இந்தியாவிட்டிருந்து இவங்க பிடிமானத்திலிருந்து தப்பிப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் உட்கார்ந்துருக்கு. பொருளாதார நெருக்கடி நெருக்கடியில் இருந்தாலும் பாகிஸ்தான் அவரால் முடியாது. ஏன்னா பல பேருடைய கணிப்பு அதுதான், இந்தியாவை வெல்வது பாகிஸ்தான் ரொம்ப கடினம் அப்படின்னு. இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து பாகிஸ்தான் மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய பிரஸ்டீஜை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஏதோ அவங்க தெரிஞ்ச ஒரு முட்டாள்தனமான காரியங்களை பண்ணிக்கிருக்காங்க. அவங்க தான் முட்டாள் காரியத்தனம் பண்றாங்கன்னா இங்கே நம்ம இந்தியாவில் இருக்கிற சில அரசியல்வாதிகளும், அதாவது திருமாவளவன் மாதிரி ஆளுங்க ஏதோ விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவங்க இந்தியாவுக்கு கொஞ்சமாச்சும் நாட்டுப்பற்றோட இருக்க வேண்டும். ஆனா நாட்டுப்பற்று இருக்க என்னமோ தெரியல, இவர் விமர்சனம் பண்றதுலேயே தான் இருக்கார். அரசியல் தான் இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல். ஏன்னா இவர் இங்க பேசுறாருல, மோடியை வந்து விமர்சனம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நேர நேரம் வந்து நீங்க காஷ்மீர் மக்களை போய் பார்க்க வேண்டியதானே, ஏன் காஷ்மீர் மக்களை பார்க்காம நேர போய் பீகார்ல நடக்கிற தேர்தல் பிரச்சாரத்துல போய் பரப்புரையை மேற்கொள்றீங்க அப்படின்னு. இதே தான் வேங்க வயல் நடந்துச்சு. வேங்க வயல் நீர்த்தொட்டியில மலம் கலந்தாங்க. மலம் கலந்ததுக்கு பல பேர் கேட்டாங்க, என்ன திருமாவளவன் ஏதாவது பேசுங்க பேசுங்கன்னு. எதுவுமே பேசல. அவர் கூட்டணியில் இருக்கிற திமுகவும் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் அதோடைய விசாரணை மேற்கொண்டுகிட்டே இருந்தாங்க. யார் அப்படின்றது சொல்லவே இல்லை. இருந்தாலும் இதை ஃபுல்லாக எதுவுமே எடுத்துக்காம கண்டுக்காம அவர் நான் கூட்டணி இருக்கேன், என் கூட்டணி முக்கியம் அப்படின்னு சொல்லி போய்க்கிற திருமாவளவன் கடைசி வந்து இந்த சம்பவத்தை வேங்கவயல் நடந்த அந்த மலம் கலந்த விஷயத்தை செஞ்சது அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ரெண்டு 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 மூணு பேர் செஞ்சுட்டாங்க. பகையின் காரணமாக, நான் அங்கே மோட்ரு ஓட்டுற பிரச்சனையில் அவங்களுக்குள்ள நடந்த பகையின் காரணமாக இந்த வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சு பூசி மொழிகிட்டாங்க. இப்போ யாருமே அந்த வேங்கவயல் பிரச்சனை பேசுறதில்லை. ஏன்னா பேசினா அந்த மலம் கலந்தது பட்டியலினத்து இளைஞர்கள் தான் அப்படின்னு பேச போறாங்க. அப்போ அதை விட்டுட்டாரு. இப்போ எங்க பிடிச்சிட்டாருன்னா அமித்ஷா பிடிச்சிட்டாரு. அமித்ஷா வந்து பதவி விலக வேண்டும், ஏன்னா உளவுத்துறை வந்து ரொம்ப வேலையை பார்க்கல அப்படின்ட்டு. இதே தான் ஏற்கனவே ஒரு போன video வில் போட்டிருந்தேன். கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்க. இறந்தது அப்ப இது யார் மேல குற்றம் சொல்வது? காவல்துறைக்கு தெரியாதா? கள்ளச்சாராயம் காய்ச்சுற அளவுக்கு வந்து காவல்துறைக்கு தெரியாது, தமிழகத்தில் இருக்கிற உளவுத்துறைக்கு தெரியாது. அப்ப இங்க இருக்கிற அரசு என்ன செய்யுது? அப்ப அரசு வந்து இருக்கிற முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்னு அன்னைக்கு குக்குரல் இடவில்லை திருமாவளவன். ஆனா இன்னைக்கு வந்து குக்குரல் இடுறாரு. அது மொத்தம் திருமாவளவன் திருமாவளவன் இந்தியாவுக்கு ஆதரவா இருக்காரா இல்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்காரான்ட்டு தெரியல. ஏன்னா இந்த இடத்துல வந்து அவர் குறிக்கோளே வந்து பாஜகவை வந்து விமர்சிக்கிறது, அவர் பாஜகவை விமர்சிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அமித்ஷாவை வந்து பதவி விலக வைக்கிறதுல குறியா இருக்காரு. ஏன் அப்படின்ட்டு தான் தெரியல. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கு காரணமே அமித்ஷா தான். ஆமா, அமித்ஷா இல்லாட்டி இன்னைக்கு அதிமுக வந்து பலமா இருக்காது. அதிமுக பலமானதுனாலதான் நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் நெஞ்ச வர சீட்டுகளும் போச்சு அப்படின்ட்டு ஒரு வைத்தெரிச்சல்ல இதை பேசிக்கிட்டு பெனாத்திக்கு இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. அது மக்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க.